சமீப காலமா அரசியல் நிலவரத்தை பத்தி கருத்து கூறி பரபரப்பை ஏற்படுத்திட்டு வராரு கமல். அவரது மகளான shruti haasan வெளிநாட்டு பாய் ஃப்ரெண்டோட டேட்டிங்ல ஈடுபட்டு காதல் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். ஏற்கனவே ஹிந்தி படங்களில் நடித்திருக்கும் அவரது இளைய மகள் akshara haasan இப்போ தமிழ்ல அஜித் நடிக்கும் விவேகம் படத்தின் மூலமாக அறிமுகமாறாங்க. இதுல நிறைய எதிர்பார்ப்புகள் காத்துட்டு இருக்குது. akshara haasan ரொம்ப ஆனா அவங்கள கோபப்படுத்தி அந்த பொறுமையை கூட இழக்க வச்சிருக்காங்க. மும்பையில நடந்த லாலிகி சாதி மைன்லாட்டு தீவானா ஹிந்தி படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில akshara haasan பங்கேற்றாங்க. இந்த நிகழ்ச்சியை அந்த படத்தோட விநியோகஸ்தர்கள் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அவரிடம் பத்திரிகையாளர்கள், மீடியாக்கள் பேட்டி நடந்தது. அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் கடந்து அந்த நிகழ்ச்சி நடந்துட்டே இருந்துச்சாம். இதனால கோபப்பட்ட akshara haasan அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருந்த அந்த பட விநியோகஸ்தரிடம் சென்று கோபமாக வாக்குவாதம் செஞ்சாராம். அது மட்டும் இல்லாம அவர் அந்த நிகழ்ச்சியிலிருந்து பாதியிலேயே வெளியேறிட்டாராம். பிறகு அந்த நிகழ்ச்சியின் விநியோகஸ்தர்களான படத்தரப்பினர் சமாதானம் பேசி நீண்ட முயற்சிக்கு பிறகு அவரோட கோபத்தை தணித்து மீண்டும் நிகழ்ச்சியில பங்கேற்க வச்சாங்களாம். குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு akshara haasan மறுபடியும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றாராம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.